இவருக்கு பெரிய boxer நினப்பு. அப்படி என்ன கோவம்? ஏன் கொஞ்சம் நம்ம தாழ்ந்து போகிறது? கையில் இப்படி அடிபட்டுக்கிட்டு வந்து ச்சே. ம், வாயை காட்டுங்க. ஏம்மா, நான் என்ன குழந்தையா? விடுமா. ஆமாம், இவர் பெரிய கிழவன், எல்லாமே தெரியும். சும்மா கடையா, வாயை திறயா. சரி. ஆ ம், ஐயோ, சாரி சாரி. ஆமாம், இது என்னையா ஒரு பார்வை? ம், அப்படியே ரெண்டு கண்ணையும் நோண்டி எடுத்துருவேன். அப்படியாவது செய்யுமா. அந்த ரெண்டை வச்சு தான் நானே உன்னை பார்த்துட்ருக்கேன். அது உனக்கு பிடிக்கலன்னா நோண்டி எடுத்துரு, அப்போவாது நிம்மதியாக இருப்பேன். ம், உங்கள் மீசை. ஆ, ஐயோ, சாரி சாரி, மீசையை மெதுவாக தான் பிடிச்சேன். இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓ, எனக்காக ஊர் விட்டு ஊர் வந்து, ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன்ல. சாப்பாடுக்கு கஷ்டம், இருக்கிறதுக்கு கஷ்டம், எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் ஐயா. கூடிய சீக்கிரம் எங்கள் வீட்டில் சொல்லிடணும். சொல்லிடலாம், ஆனால் நீ வந்து 15 நிமிஷமாக இப்படியே தான் பேசிகிட்ருக்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? ம், சொல்லட்டுமா? சொல்லுங்க. நீ ரெண்டே நிமிஷம் என் பக்கத்தில் வா, வந்து உன் மடியில் ரெண்டே ரெண்டு நிமிஷம் அப்படியே தலையை வச்சு படுக்கணும் போல் இருக்கு. அப்படியா? சரி சரி. ஆசையை பாரு இந்த கருப்பனுக்கு. இப்போ தான் மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இருக்கும் இருக்கும். ஐயோ, கதவு தட்டுற சத்தம் கேட்கு. உங்கள் அண்ணன் வந்துட்டாங்க, ஓடு ஓடு. What is this Amirtha, where are you? எங்கே போன? எவ்வளோ நேரம்? எங்கே இருந்த? கட்டி கட்டு செம்பு. ஐயோ, அதெல்லாம் விழுந்துருச்சே. சாரிண்ணா. அண்ணா, அந்த ஒட்டகத்தை எடுங்க. வெளில ஒட்டகத்தை கேட்டால் குதிரையை கொடுக்குறேன், அப்போ குதிரையை கேட்டால் ஒட்டகத்தை கொடுப்பியா? சரியான லொல்லுப்பா. ஏழு சமா லெல்ல. கித்தனா பைசா? How much rupee? 650. அடங்கொப்புறானே. ஏன்பா உயிரோடு இருக்கிற ஒட்டகத்தோட விலையை சொல்கிறேன், நான் இந்த பொம்மையோட விலை தானே கேட்டேன். இப்போ இந்த ஒட்டகம் எனக்கு வேணாம், அதை நீ உங்கள் வீட்லேயே வச்சுக்கோ. சரி, அதே எடுப்பா. இவன் வேற கியா புய்யான்ட்டு உன்னோட ஒரே லொல்லா இருக்கு. ஐயோ, அது எட்டியா? அந்த இது எடு. ஐயா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வேணா வாங்கட்டுமா? ஏய், உடனே மூஞ்சி தூக்கி வச்சிட்டியா? அவன் ஏன் அப்படி சொன்னான்? நாங்கள் யாருக்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம் தெரியுமா? அது எப்படி எனக்கு தெரியும்? அதோ நிற்கிறான்ல அந்த பையனை பாரு, அவன்தான் நம்ம அமிர்தாவை கட்டிக்க போகிறவன். ஐ, சூப்பராக இருக்காரு. நம்ம அமிர்தா அம்மாவுக்கு கரெக்டான ஜோடி. என்ன அந்த தாடியை பார்த்தா தான் எங்கள் ஊர் மரத்தடி சாமியார் மாதிரி இருக்காங்க. ஏய், இல்லை, தாடியை கட் பண்ணிட்டா சரியாயிரும். சூப்பர்.